ஓம் வராகியே துணை. என் அன்பு தங்கமே, என்னிடம் வருபவர்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் என்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்கு அளிக்கின்றேன். உனக்கு உதவி செய்ய மிக முக்கியமான நபரை அனுப்பி வைக்கப் போகின்றேன். மிக பெரிய வாய்ப்பு ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. நீ ஒவ்வொரு நாளும் நான் நேரடியாக வந்து உனக்கு உதவி புரிவேன் என்று காத்து கொண்டு இருக்கின்றாய். என்னால் நேரடியாக வர இயலவில்லை என்றாலும் நிச்சயம் ஒரு நபரை உதவி புரிய நான் அனுப்பி வைப்பேன். மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை நான் எக்கணம் கைவிடுவேன். தினமும் ஏதாவது ஒரு சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கின்றாய், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் நிற்கின்றாய். உனக்கான உதவிகள் நிச்சயம் என் மூலமே உனக்கு வரும். சின்ன சின்ன வாய்ப்புகளுக்காக தேடி அலைந்து கொண்டிருந்த உனக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. ஒரு பெரிய அதிசயம், அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ முதலில் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள். நீ மனதளவில் எது நினைத்தாலும் அது நடக்க வேண்டும் என்று வைராக்கியமாக இருக்கின்றாய். ஆனால் ஒரு விஷயம் நடக்கலாம், ஒரு விஷயம் தாமதமாக நடக்கலாம், சில விஷயங்கள் நடக்காமல் இருந்து விடலாம். ஆனால் அதை அனைத்தையும் தாங்கும் மனப்பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும். நான் நினைத்தது அப்படியே நடக்க வேண்டும் என்று எண்ணுவது முதலில் நிறுத்து. எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. நிச்சயம் நான் தாமதமானாலும் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு உதவி செய்யவே நான் வந்துவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாகும். ஓம் வராகியே துணை.